அண்மையில் நடைபெற்ற Bihar சட்டமன்ற தேர்தலில் பாஜகவின் என்டிஏ கூட்டணி இருநூற்று நாற்பத்து மூன்று இடங்களில் இருநூற்று இரண்டு இடங்களை பிடித்து அமோக வெற்றி பெற்றது. பாஜக மட்டுமே எண்பத்து ஒன்பது இடங்களுடன் முன்னிலை வகித்தது. அதே நேரத்தில் ஆர்ஜேடி தலைமையிலான மகாபந்தன் கூட்டணி முப்பத்தைந்து இடங்களை மட்டுமே வென்றது. இருப்பினும் தோல்வியை ஏற்றுக்கொள்வதற்கு பதிலாக தேர்தல் கமிஷனின் எஸ் ஐ ஆர் செயல்முறையின் மீது பழி கூறி வருகிறது. எஸ் ஐ ஆர் என்பது சட்டப்பூர்வமாக கட்டாயப்படுத்தப்பட்ட செயல்முறையாகும். இது தேர்தல் ஆணையம் மற்றும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதின் பிரிவு இருபத்தி ஒன்றுக்கு மூன்று ஆகிய பிரிவுகளால் ஆதரிக்கப்படுகிறது. இந்த சட்டப்பிரிவு வாக்காளர் பட்டியலை சிறப்பு திருத்தம் செய்வதற்கு அங்கீகாரம் அளிக்கிறது. தகுதியுள்ள பதினெட்டு வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடைய ஒவ்வொரு குடிமகனையும் சேர்ப்பதும், இறந்த நபர்கள், தவறான விவரங்கள், தவறான பெயர்கள் அல்லது முகவரிகள் போன்ற பிழைகளை சரி செய்வதும் இதன் நோக்கமாகும். இந்த செயல்முறைகளின்படி Bihar இல் ஜூன் இருபத்தி நான்கு அன்று எஸ் ஐ ஆரின் முதல் கட்ட பணிகள் தொடங்கி ஒரு மாதத்திற்குள் நிறைவடைந்தது. இந்த நடைமுறையின் போது சுமார் இருபத்தி ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் புதிய வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டனர். மேலும் அறுபத்தைந்து லட்சம் தகுதியற்ற பெயர்கள் நீக்கப்பட்டன. இதன் விளைவாக ஏழு புள்ளி நான்கு இரண்டு கோடி வாக்காளர்கள் கொண்ட இறுதி வாக்காளர் பட்டியல் தயாரிக்கப்பட்டது. எஸ் ஐ ஆர் செயல்முறையின் கீழ் Bihar இல் வாக்காளர் பட்டியலில் இருந்து அறுபத்தைந்து லட்சம் பெயர்கள் நீக்கப்பட்டன. இதில் இறந்த வாக்காளர்கள் பெயர்கள் மட்டும் இருபத்தி இரண்டு லட்சம் ஆகும். இதில் மற்ற மாநிலங்களுக்கு இடம்பெயர்ந்தவர்கள் முப்பத்தாறு லட்சம் பேர், போலி வாக்காளர்கள் என்று அறியப்பட்டவர்கள் ஏழு லட்சம் பேராகும். ஆனால் இந்த உண்மைகள் தெரிந்தும் திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஏதோ தகுதியான வாக்காளர்கள் அறுபத்தைந்து லட்சம் பேர் நீக்கப்பட்டு விட்டதாக ஒரு பொய் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகின்றனர். உண்மையான வாக்காளர்களை நீக்க எஸ் ஐ ஆர் பயன்படுத்தப்படுவதாக இண்டி கூட்டணி பொய்யாக குற்றம் சாட்டி வருகிறது. அவர்கள் ஜார்க்கண்ட், ஜம்மு காஷ்மீரில் தங்கள் கூட்டணி ஆட்சிக்கு வந்தபோது தேர்தல் கமிஷன் மீது குற்றம் சாட்டவில்லை. மேலும் தமிழ்நாட்டில் நடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளையும் திமுக கூட்டணி பெற்றது. ஆனால் அப்போது அவர்கள் தேர்தல் கமிஷன் மீது குற்றம் சாட்டவில்லை. எஸ் ஐ ஆர் என்பது யூ பி ஏ ஆட்சியின் கீழ் கூட ஒன்பது முறை மேற்கொள்ளப்பட்ட ஒரு வழக்கமான செயல்முறையாகும். ஆனால் அதை எதிர்க்கட்சிகள் இப்போது மறந்துவிட்டன. எதிர்க்கட்சிகளின் எதிர்ப்புகள் இருந்தபோதிலும் எஸ் ஐ ஆர் செயல்முறையை நிறுத்தவோ அல்லது ரத்து செய்யவோ உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. Bihar இல் இறுதி வாக்காளர் பட்டியலுக்கு எதிராக எதிர்க்கட்சிகளால் ஒரு மேல்முறையீடு கூட தாக்கல் செய்யப்படவில்லை. மேலும் பனிரண்டு கட்சிகளைச் சேர்ந்த இரண்டாயிரத்து அறுநூற்று பதினாறு வேட்பாளர்களில் ஒருவர் கூட எந்த வாக்குச்சாவடியிலும் மறுவாக்குப்பதிவு கோரவில்லை. Bihar இதுவரை இல்லாத அளவுக்கு அறுபத்தாறு புள்ளி ஒன்பது ஒன்று சதவீதம் வாக்குப்பதிவை பதிவு செய்தது. இது வாக்காளர்கள் தயங்கவில்லை என்பதையும் எஸ் ஐ ஆர் மீது மிகுந்த ஆர்வத்துடன் இருந்துள்ளனர் என்பதையும் எடுத்துக்காட்டுகிறது. இந்த தேர்தலில் பெண்கள் வாக்கு எழுபத்து ஒன்று புள்ளி ஆறு சதவீதம் பதிவாகியுள்ளது. இரண்டாயிரத்து இருபது தேர்தலை விட நாற்பத்து ஒன்பது லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரத்து பதிமூன்று பெண்கள் அதிகமாக வாக்களித்துள்ளனர். இது அதிக அளவில் வாக்குப்பதிவு நடைபெற்ற வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தேர்தல் என கூறுகிறார்கள். இது பட்டியலில் உள்ள வாக்காளர்கள் நீக்கப்படவில்லை என்பதை காட்டுகிறது. நீக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் தகுதியற்றவர்கள் என்பதை மக்கள் புரிந்து கொண்டதையும் இது எடுத்துக் காட்டுகிறது.
எஸ்ஐஆர் செயல்முறை அறிவிக்கப்பட்டதிலிருந்து காங்கிரஸ் ஓட்சோரி, அதாவது வாக்கு திருட்டு பிரச்சாரத்தை தொடங்கியது. இதற்காகவே Bihar இல் ஓட் அதிகார் யாத்ரா என்ற பெயரில் ராகுல்காந்தி ஒரு யாத்திரையை நடத்தினார். ஆனாலும் வெற்றியை எதிர்க்கட்சிகளால் அடைய முடியவில்லை. இப்போது அவர்களுக்கு புதிய காரணம் எதையும் சொல்ல தெரியவில்லை. இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் அவர்கள் எதிர்கொள்ளவிருக்கும் தோல்விகளுக்கு முன்னதாக மீண்டும் எஸ்ஐஆரை ஒரு ஆயுதமாக்கி வருகின்றனர். இந்நிலையில் இந்திய சிறப்பு தீவிர திருத்தத்தின் இரண்டாம் கட்டம் பனிரண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. குறிப்பாக விரைவில் தேர்தல் நடைபெறவுள்ள தமிழ்நாடு, மேற்கு வங்கம், கேரளா, அசாம் மற்றும் புதுச்சேரி ஆகிய பகுதிகளில் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. தமிழகத்தில் மொத்த வாக்காளர்கள் தோராயமாக ஆறு கோடியே நாற்பத்தோரு லட்சத்து பதினான்காயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஏழு பேராகும். இவர்களில் ஆறு கோடியே பதினோரு லட்சத்து அறுபத்தோராயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு பேரிடம் படிவங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளன. இவர்கள் எதிர்க்கட்சிகளின் பிரச்சாரத்தை தாண்டி தேர்தல் கமிஷனுக்கு தங்கள் ஒத்துழைப்பை அளித்து வருவதை இந்த எண்ணிக்கை எடுத்துக் காட்டுகிறது. இது Bihar இல் வாக்காளர்கள் காட்டிய ஆர்வத்தை பிரதிபலிக்கிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த தமிழக எதிர்க்கட்சிகள் இப்போது தமிழகத்திலும் மிக தீவிரமாக எஸ்ஐஆரை ஒரு ஆயுதமாக்க முயற்சித்து வருவது குறிப்பிடத்தக்கது.